வணக்கம். திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பத்தொன்பது திங்கட்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உறுதியாக மழை தெரியுது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் உறுதியாக மழை தெரியுது. திண்டுக்கல் மாவட்டம் தெற்கு பகுதிக்கு உறுதியாக தெரியுது. ஆனால் கரூர் மாவட்டத்திற்கும் திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் திருச்சி மாவட்டத்திற்கும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தெரியுது. ஆனால் திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மதுரை மாவட்ட எல்லையோரம் மழை தெரியுது. மதுரை மாவட்ட எல்லையோரத்துக்கு தெரியுது. அதாவது திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு தெற்கே, அதே போல நத்தம் மற்றும் பொன்னமராவதி, புதுக்கோட்டை, திருமயம், அப்படியே புதுக்கோட்டை கடலோரம் வரைக்கும், தொண்டி மற்றும் ராமநாதபுரம் ஒட்டுமொத்த கடலோரம், ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த பகுதிக்கு நல்ல மழை தெரியுது. ஆனால் இந்த காற்று பகுதிக்கு எதிர்பார்த்த மழை, அதாவது திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்ட எல்லை பகுதிகளுக்கும் திருச்சி மாவட்டத்துக்கும் இன்றைக்கு எதிர்பார்க்கப்பட்ட மழையில் கொஞ்சம் காற்றோட போக்கில் ஏற்பட்டிருக்கூடிய, அதாவது ஒற்றை காற்று மட்டும் வருது, குளிர்காற்று மட்டும் வருது, வெப்ப நீராவி கிடைக்கல. ஆக இந்த வெப்ப நீராவி இன்றைக்கு கிடைப்பதில் கொஞ்சம் இரு காற்று இணைவில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுது, சிக்கல் இருக்குது. அதாவது இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் கவலைப்படாதீங்க. திண்டுக்கல், கரூர் மற்றும் இதுவரை பெய்யாத மாவட்டங்களில் இருபதாம் தேதி நாளை இன்றைக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவையும் சேர்த்து நாளை பொழியும் கண்டிப்பாக. திண்டுக்கலுக்கும் கரூருக்கும் அதே போல் திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் நாளை கனமழை பொழிவு காத்திருக்கு கண்டிப்பாக. நாளை இருக்கிறது காற்று பகுதிக்கும் கண்டிப்பாக இருக்கும். உச்சபட்ச காற்று பகுதி என்பது நெகமம் அந்த சுற்றுவட்டார பகுதி தான். அதனால் திண்டுக்கல் பெரிய காற்று பகுதி கிடையாது. கரூர், அரவக்குறிச்சி கூட பெரிய காற்று பகுதி கிடையாது. கண்டிப்பாக நாளை மழை இருக்குது. இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, உறுதி இல்லை. நாளை மழை வாய்ப்பு இருக்குது. அப்படியே திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் நாளைய மறுதினம் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். நாளைய மறுதினம் இருபத்தி ஓராம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுக்கோட்டைக்கும் திருச்சிக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திருச்சி தெற்கு திருச்சி தெற்கும் புதுக்கோட்டைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரவலாக பெரிய மழை வாய்ப்பு இல்லை இருபத்தொன்னாம் தேதி. உச்சபட்ச மழை என்பது நாளை தான் கொஞ்சம் நல்ல மழை பொழிவு தெரியும், எதிர்பார்க்கலாம் இருபதாம் தேதி. இருபத்தொன்னாம் தேதி தீவிரம் குறைஞ்சிரும். இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன ஆகும்னா ஆங்காங்கே தூறல் தான் இருக்கும், நனைக்கும் மழை இருக்கும் ஒரு சில இடங்கள்ல, அவ்வளோதான். திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள் ஆங்காங்கே தூறல் இருக்கும்.
இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சாரல் துளிகளை மேகமூட்ட வானிலையை கொடுக்கும். திண்டுக்கல், கரூருக்கு தூறல் துளிகளை கொண்டு வந்து கொடுக்கும். திருச்சிக்கு, புதுக்கோட்டைக்கு ஆங்காங்கே நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பெரிய மழை இருக்காது. ஆனால் நல்ல மழை நாளை இருபதாம் தேதி எதிர்பார்க்கிறேன். நாளை இருபதாம் தேதி மாலை இரவில் கண்டிப்பாக இருப்பேன். இன்றைக்கு புதுக்கோட்டைக்கும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிக்கும் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கரூரோட வடக்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது, காவிரி கரையோரம். ஆனால் தெற்கு பகுதி காற்று பகுதிக்கும் திருச்சி மாநகரத்துக்கும் தெற்கு மாநகரத்துக்கு தெற்கையும் மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகத்தான் தெரிகிறது. நாளை உறுதி. அதற்கு பிறகு இருபத்தி மூணுலேருந்து பருவமழை தொடங்கி இருபத்தி நாலுலேருந்து தொடங்கி திருவோணம் வந்த பிறகு சாரல் மழை வரும். மாத இறுதியில் வங்கக்கடல் ஒரு நிகழ்வு, அரபிக்கடல் போன நிகழ்வு மீண்டும் வங்கக்கடலுக்கு வரும். அதனால் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இதனால் சாரல் தூறல் இதமான வானிலை எல்லாமே இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழைன்னா நாளை இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவு நள்ளிரவு நல்ல ஒரு இடிமழை பொழிவை கொடுக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.